இதுபோன்று 100 சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. அதனால்தான் இணையதளத்தை துண்டித்தோம். manipur முதலமைச்சர் அளித்த விளக்கம். மணிப்பூரில் நடைபெற்ற அவமான சம்பவம் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள நிலையில் இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இதுபோல் 100க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. அதனால்தான் இணையதளத்தை தடை செய்தோம் என manipur முதலமைச்சர் கூறியிருப்பது மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. வைரல் வீடியோ குறித்து கருத்து தெரிவித்த மாநில பாஜக முதலமைச்சர் biren singh, 2 பெண்களுக்கு ஏற்பட்ட நிலை பார்த்து என் இதயம் நொறுங்கிவிட்டது என குறிப்பிட்டார். இந்த நிலையில் இந்த வீடியோ வெளியான உடனேயே காவல்துறை களத்தில் இறங்கி முக்கிய குற்றவாளியை கைது செய்துவிட்டோம். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க ஏற்பாடு செய்வோம். இது போன்ற கொடூர செயல்களுக்கு இந்த சமூகத்தில் இடம் இல்லை என காட்டுவோம் என ட்வீட் செய்துள்ளார். முன்னதாக மணிப்பூரில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள் குறித்த கேள்விக்கு ஊடகம் ஒன்றுக்கு பதிலளித்த முதலமைச்சர், கள நிலவரத்தை தெரிந்து கொண்டு பேசுங்கள். ஒரு இடத்தில் வன்முறை நடைபெறவில்லை, 100க்கும் மேற்பட்ட இடங்களில் நடைபெற்றுள்ளது. அதனால் இணையதள சேவைகளை முடக்கினோம் என குறிப்பிட்டார். manipur முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என manipur மாநில பாஜகவிலிருந்தும் பல தரப்பிலிருந்தும் வலியுறுத்தப்பட்டு வருகின்றன. வழக்குகள் அனைத்தையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன.